சார் க்ளோஸ் பண்ணிடுவாங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா. இன்னைக்கு நாம பார்க்க போற கோயில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அழகான ஒரு கோயிலுங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே பலவிதமான கோயில்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இருந்தாலும் இந்த காலகட்டத்துல இருக்கிற சூழ்நிலையில நம்ம உடம்புல இல்லாத நோய்களே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா அந்த காலத்திலேயே நம்மளுடைய தமிழ் முன்னோர்கள், அதாவது பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் முன்னோர்கள்னா யாருங்க? நம்மளுடைய சிவன். சிவன் தான் நம்மளுடைய ஒரு முன்னோர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம், ஒரு கடவுள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆயிரம் தான் இருந்தாலுமே இந்த காலகட்டத்துல, அதுவும் 2022ல அறிவியல் சார்ந்த உலகமே நாம இப்ப அதிகமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் இருக்கும் பொழுது இந்த காலகட்டத்துல ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு மினிமம் ஒரு 10 ஹாஸ்பிட்டல் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு கூட சொல்லலாம். ஒரு 10 கடை இருந்துச்சுன்னா அதுல ஒரு 4 கடை மெடிக்கல் சென்டராகவே இப்ப இருக்குதுன்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்துல நம்மளுடைய தமிழ் முன்னோர்கள் அந்த காலகட்டத்திலையும் சரிங்க, நமக்கு உடம்பு சரியாம போயிடுச்சு அல்லது தீராத தோல் வியாதி அல்லது இந்த பிம்பிள்ஸ், இந்த மரு, இந்த மாதிரி எக்ஸெட்ரா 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 சுகர், இந்த மாதிரி எவ்வளவோ நோயெல்லாம் இப்ப வந்துட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். இதுக்கெல்லாம் இப்ப மருந்துகள் இருந்தாலுமே ஆனா தீராத நோயா எந்த ஒரு நோயுமே குணப்படுத்துறது கிடையாது. இதுதான் உண்மையும் கூட. காலம் முட்டுனாலும் அந்த மெடிசனை நம்ம வாங்கி சாப்பிட்டு கடைசியா நம்ம செத்தே போயிடும் கூட சொல்லலாம். அந்த காலகட்டத்துல அதுக்குன்னு சொல்லிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா அது என்ன அதுக்குன்னு அப்படின்னு சொல்றதை விட மருத்துவத்துக்குன்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்ட ஒரே ஒரு கோயில் தான் நம்மளுடைய நாகை மாவட்டத்துல மயிலாடுதுறை அப்படிங்கிற ஒரு வட்டத்துல மிகவும் பக்கத்துல இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயில் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம ஸ்ட்ரைட்டா பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். வைத்தீஸ்வரன் கோயில். வைத்தீஸ்வரன் கோயில்ல அப்படி என்னங்க ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வைத்தீஸ்வரன் கோயில்னாவே ஒரு மருத்துவமனையா அந்த காலகட்டத்துல செயல்பட்டுச்சுன்னு கூட சொல்லலாம். சரிங்க, அதுக்கு டாக்டர் யார், மருத்துவர் யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளுடைய சிவன் அண்ட் பார்வதி அப்படின்னு கூட சொல்லலாம். அங்க இருக்கிற சிவனோட லிங்கத்தோட நேம் வந்து பாத்தீங்கன்னா வைத்தீஸ்வரநாதர். அம்பிகையோட நேம் வந்து பாத்தீங்கன்னா தையல் நாயகி அப்படின்னு கூட சொல்லலாங்க. சரிங்க, இந்த கோயில்ல குறைஞ்சபட்சம் ஒரு 6 முக்கியமான விஷயங்கள் இருக்குங்க. அதாவது பாத்தீங்கன்னா மருத்துவத்துக்குன்னு உருவாக்கப்பட்ட ஒரு கோயில் நம்பர் 1. அதாவது அந்த காலத்திலேயே சிவபெருமான் வைத்தியம் செய்த ஒரு கோயில் தான் அந்த வைத்தீஸ்வரன் கோயில் கூட சொல்லலாம். அம்பிகை வந்து பாத்தீங்கன்னா தைலாம்பிகை. அதாவது பாத்தீங்கன்னா சிவன் வந்து டாக்டர், அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிவன் எப்பயுமே இந்தந்த இதுக்கு இந்தந்த மருந்து அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்குன்னு ஒரு வேலை செய்யணும் இல்லைங்களா, கூட இருந்து இந்த மூலிகை சாறு இது எல்லாமே உருவாக்கி கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா தைலாம்பிகை. அதனாலேயே அவங்களுக்கு நேம் வந்து இன்னமும் தைலாம்பிகை அப்படின்னு சொல்லியிருக்குங்க. இருக்கிறதுலே நம்ம தமிழ்நாட்டுல மிகவும் ஒரு பிரமிப்பான ஒரு மரம்னா நம்மளுடைய வேப்ப மரம் கூட சொல்லலாம். வேப்ப மரத்தோட வேர்ல இருந்து நுனியில இருந்து எல்லாமே மருத்துவம்னு சொல்றாங்க இல்லைங்களா. அந்த வேப்ப மரம் தான் அந்த வைத்தீஸ்வரன் கோயிலோட தலை விரிச்ச மரம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னமும் வேப்ப மரம் தான் அந்த கோயில் இருக்கக்கூடிய மருத்துவ குணம் கொண்ட ஒரு வேப்ப மரம் தான் அந்த கோயிலுக்கு தலை விரிச்ச மரம். சரிங்க, ஓகேங்க. அந்த காலகட்டத்துல மருத்துவராக இருந்த சிவபெருமான் வந்து இன்னமும் அங்க வந்து ஒரு சில, அதாவது பாத்தீங்கன்னா அந்த காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா 4448 நோய்களுக்கு தன்வந்திரி அந்த இடத்துல மருத்துவம் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் சிவன் பெருமான் வந்து மருத்துவம் செஞ்சிருக்காரு. சரிங்களா. அதாவது பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய அனைத்து விதமான மருத்துவங்களும் செஞ்சிருக்காங்க இந்த வைத்தீஸ்வரன் கோயில்ல. சரிங்க. இன்னும் வேற என்ன அந்த கோயில்ல வந்து பிளஸ் பாயிண்ட்னு சொல்லி பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற குளம் தாங்க இருக்கிறதுலே, அதாவது பாத்தீங்கன்னா அந்த குளம் வந்து மிகவும் ஒரு மூலிகை சிறப்பு வாய்ந்த ஒரு குளம்னு சொல்றாங்க. அந்த குளத்துல இருந்து ஒரு சில மருந்தெல்லாம் கண்டுபிடிச்சு இன்னமும் சரி அந்த கோயில் நிர்வாகம் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, ஓகேங்க, இதெல்லாம் ஓகே. அந்த குளத்துல அறிவியல் ரீதியாவே இப்ப இருக்கிற ஒரு குட்டையா இருக்கட்டும் அல்லது ஒரு டிச்சா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் சரிங்க, அதுல இந்த எப்படி சொல்றது தவளை பாம்பு இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனா வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கக்கூடிய அந்த குளத்துல இன்னமும் தவளையாக இருக்கட்டும் அல்லது பாம்பாக இருக்கட்டும் இன்னமும் அந்த குளத்துல கிடையவே கிடையாது. அந்த காலத்துல இருந்தே கிடையாதுன்னு கூட சொல்றாங்க. சரிங்க. இன்னமும் நம்மளுடைய அப்பா அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பசங்க குழந்தைங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நாம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க சாப்பிடுவாங்க. இன்னமும் வைத்தீஸ்வரன் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆறு கால பூஜை நடக்கும். அந்த ஆறு கால பூஜைக்கும் அங்க இருக்கிற முத்தையா அப்படிங்கிற முருகப்பெருமான், அதாவது பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு படைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் தான் சிவனுக்கே அபிஷேகம் நடக்கும், ஆராதனையா இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் சரிங்க. இரவு நேரத்துல அந்த கோயில் பூஜைக்கு ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்றாங்க. என்ன இரவு நேரத்துல பூஜைக்கு ரொம்ப ஃபேமஸ்னா அங்க இருக்கிற முருகரோட நேம் வந்து பாத்தீங்கன்னா முத்தையா. அதாவது பாத்தீங்கன்னா முருகர் ரொம்ப அழகா இருப்பாரு. அவரை நாம பார்த்து கும்பிட்டாவே நம்மளுடைய கண் வந்து அந்த முருகப்பெருமான் வந்து பற்றும். அது பட்டனால அவருக்கு வந்து கண்டிஷ்டி வந்து உருவாகிடும். அதாவது பாத்தீங்கன்னா கடவுளுக்கே கண்டிஷ்டி பற்றும் அப்படிங்கறதுனால எனி டைம் அதுக்கு வந்து விசிறிட்டே இருப்பாங்க. அதாவது நம்ம கும்பிடும் போது நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன் வந்து என்ன ஆகும்னா அந்த விசறதுனால நம்மளால சரியா முருகர் வந்து பார்க்க முடியாதுன்னு கூட நம்ம சொல்லலாம். இருந்தாலும் அதுக்கே அது அவ்வளவு அழகா இருப்பாரு. அதே மாதிரி இரவு நேர பூஜையில அந்த முருகப்பெருமானுக்கு தாலாட்டி சீராட்டி பாட்டுலாம் பாடி ஒரு குழந்தைக்கு எப்படி பால் கொடுத்து தூங்க வைக்கிறாங்களோ இரவு நேரத்துல, அந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய முத்தையா அப்படிங்கிற அந்த முருகப்பெருமானை உறங்க பள்ளி அறைக்கு கொண்டு போவாங்கன்னு சொல்றாங்க. அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு, உண்மையுமே சொல்றேன். ஒரு நாள் நீங்க முடிஞ்சா கூட ட்ரை பண்ணுங்க. ஆனா நான் பார்த்ததில்லை. ஆனா எனக்கு டைம் கிடைச்சா கண்டிப்பா அதை நான் பார்ப்பேன். அதே மாதிரி வைத்தீஸ்வரன் கோயில்னாவே வைத்தியத்துக்கு மிகவும் ஒரு ஃபேமஸான கோயிலுங்க. நீங்க வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த குளத்துல நீங்க குளிச்சுட்டு நீங்க சாமியை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தீராத நோயெல்லாம் தீரும்னு சொல்லி சொல்றாங்க. அது இப்போதான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அதனால கோயில் வந்து இந்த அறநிலைத்துறை வந்து ரொம்ப அழகா கட்டியிருக்காங்க. ரொம்ப புதுப்பிச்சு ஒரு எப்படி சொல்றது, பல மடங்களோட உதவி மூலியமா அந்த கோயில் வந்து அப்படியே தங்கத்தால் மின்னுதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கும் அங்க இருக்கிற அந்த குளமாக இருக்கட்டும், வைத்தீஸ்வரர் லிங்கமாக இருக்கட்டும், அம்பாள் சன்னதி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். அதோட வீடியோலாம் நான் வந்து பேக் ட்ராப்ல நான் போடுறேன் பாருங்க, 1-2 வீடியோலாம் போடுறேன். ஸோ நீங்க கோயிலுக்கு போனாவே அங்க இருக்கிற சிற்பக்கலைகள்லாம் பாருங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ சம்மந்தப்பட்ட அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற அந்த குளத்துல வந்து வெள்ளத்தை வந்து நம்ம வாங்கி அந்த வெள்ளத்திலேயே வந்து சாரி எப்படி சொல்றது, அந்த குளத்துல வந்து கரைச்சிருவாங்க. உப்பா இருந்தா அது ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க, அந்த பாக்ஸ்ல போட்டுருணும். ஸோ அந்த கோயிலோட ஐதீகம் இதுதான். ஸோ அதனால அந்த கோயிலுக்கு நீங்க போனீங்கன்னா இதை நீங்க கண்டிப்பா பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, குறிப்பா இன்னொன்னு வந்து என்ன சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து ராமாயணம் வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ராமாயண போர்ல ஒரு கழுகு வரும். ராவணன் சீதை தூக்கிட்டு இருக்கும்போது அந்த கழுகு வந்து தடுக்கும். அந்த கழுகு வந்து தடுத்த உடனே ராவணன் வந்து அந்த கழுகை வந்து அடிச்சிருவாரு. அடிச்ச உடனே அந்த கழுகு கீழே விழுந்துரும். அந்த கழுகு கீழே விழுந்த இடமும் அந்த கோயில் தாங்க. அந்த கோயில்ல அந்த கழுகு நினைவா ஒரு கடாயுதம் அப்படின்னு சொல்ற ஒரு இடம் வச்சிருக்காங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அந்த விபூதியை எடுத்து நம்ம நெத்தியில இட்டுக்கிட்டாவோ அல்லது சாப்பிட்டாவோ நமக்கு தீராத நோய்களும் தீரும், எந்த ஒரு நோயினுடையும் வராது அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலகட்டத்துல எவ்வளவுதான் நம்பிக்கைகள் இருந்தாலுமே நீங்க கோயிலுக்கு போவீங்க, இந்த நோய் எனக்கு இருக்கு அது சரியாயிருமா அப்படின்னு சொன்னாலும் சரியாகாது. அதாவது பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் அங்க வந்து ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு விதமான கற்களால் செஞ்ச சிற்பங்கள், கற்களால் செஞ்ச தூண்கள், கற்களாக செஞ்ச கருவறைகள். அந்த இடத்துல போகும்போது நம்ம உடம்புக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் இருக்கு இல்லைங்களா? அந்த வைப்ரேஷன் நீங்க அந்த இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு அது சூட் ஆனிச்சுன்னா அந்த மருத்துவ குணமாக இருக்கட்டும், அந்த கோயில் இருக்கக்கூடிய வைப்ரேஷனா இருக்கட்டும், மிகப்பெரிய உதவியா உங்களுக்கு இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் ஒரு 5 நிமிஷம் உட்காந்து எந்திரிச்சு வாங்க, அந்த குளத்துல குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் காவேரி நதிக்கரையில அமைந்த ஒரு கோயில் தான் இந்த கோயிலும். காவேரி சம்பந்தப்பட்ட அனைத்து கோயில்களுமே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். ஸோ அதனால நீங்க வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போங்க, தீராத நோய்களும் தீரும். இன்னும் நிறைய வரலாறு இருக்கு. இருந்தாலும் இந்த வீடியோ வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 13 செகண்ட்ல நான் முடிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் கொஞ்சம் ஷார்ட்டா நான் சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோல நம்ம முழுமையா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப வேர்க்குதோ, கரண்ட் வேற இல்லை. சரி, ஓகே. கண்டிப்பா நீங்க வைத்தீஸ்வரன் கோயில போங்க, வைத்தீஸ்வரன் அதை பாருங்க. உங்களுக்கு தீராத நோய்களும் கண்டிப்பா தீரும். உங்களுடைய நம்பிக்கை கண்டிப்பா.